ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தலைக்கறி குழம்பு வைக்கிறதுக்கு மிளகு ஜீரகத்தை ஃபர்ஸ்ட் நம்ம வறுத்து ஆற வச்சிடலாம். கொஞ்சோண்டு எண்ணெய், சும்மா ரெண்டு மூணு ட்ராப். அதுல வந்து மிளகை வந்து நல்லா போட்டு வறுத்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூனுக்கு மேல எடுத்துக்கோங்க. நல்ல கோல்டுக்கு நல்லது. இப்போ அரைக்க வேண்டிய பொருள் வந்து இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், இதை அரைச்சிக்கலாம். இது குழம்புக்கு தேவையான வெங்காயம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த சீரகத்தை அது போட்டுக்கலாம். அந்த சூடுலயே அது பொரிஞ்சிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சாச்சு. இப்போ நம்ம கறியை வந்து வதக்கி விட்டுடலாம். ஒரு ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க. ஆட்டு தலைக்கறி வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கறியை சேர்த்துக்கோம். இதுல வந்து இத மூளை மூளை இறக்குற நேரத்துல போடுவோம். இது ஒரு எட்டு சவுண்டு விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். கறி வெந்திருக்கா பார்க்கலாம். தலைக்கறி நல்லா சாஃப்டா வெந்திருக்கு. போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சிருச்சு. கறி லீஃப் போட்டுக்கலாம்.
ஆனியன், தேங்காய் பேஸ்ட்டு, கறி. ஆனியன் பாதி வந்துடுச்சு. இப்போ நம்ம தக்காளி பேஸ்ட் போட்டுக்கலாம். மிளகு ஜீரகமும் தூள் பண்ணி வச்சாச்சு. வெங்காயம் தக்காளி நல்லா குழஞ்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள். ஆல்ரெடி கொஞ்சம் மஞ்சள் கறியில போட்டிருக்கு. இப்போ இது குழம்புக்காக சேர்த்துக்கிறோம். இப்போ நான் ரசம் தாளிச்சு விட போறேன். ஒரு அரை ஸ்பூன் ஆயில் ஊற்றலாம். இப்போ ரசம் தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் கடுகு உளுந்து, கொஞ்சம் பச்சை மிளகாய், கறிவேப்பிலை. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள். இப்போ நம்ம ரசத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்ப குழம்பு எல்லாம் ஒன்னா சேர்ந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து புதினா, மல்லி, ரசத்துக்கு கொஞ்சம் மல்லி. இப்போ தேங்காய் பேஸ்ட் விட்டுக்கலாம்.
குழம்புக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஆட்டு தலைக்கறி குழம்பு, ரசம், ரசம் நுரைச்சி வருது. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ரசத்தை வேற பாத்திரத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து குழம்பு தாளிச்சுக்கலாம். வானல் நல்லா சூடா இருக்கு. ஒரு ஸ்பூன் ஆயில். இந்த இறக்க போற நேரத்துல இந்த மிளகு ஜீரகம் தூள், கொஞ்சம் கடுகு உளுந்து, கடுகு பொடிட்டோம். கொஞ்சம் ஜீரகம், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாதம் வந்துட்டு இருக்கு. வடிக்க போறேன். மணி இப்போ வந்து ஒன்னே கால் ஆகுது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு லஞ்சுக்கு சாதம் ரெடி ஆயிடுச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு, கூடவே ரசமும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி குழம்பு செஞ்சு பாருங்க, நல்லா டேஸ்டா இருக்கும். நாளைக்கு நம்ம ஒரு வீடியோல சந்திக்கலாம்.